1 கொரிந்தியரின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 29வது வசனம். பவுலடிகள் அங்க கொரிந்தியருக்கு எழுதும்போது அந்த நிருபத்திலே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து எழுதுகிறார். செத்தவர்களுக்காக ஞானஸ்நானத்தை எடுக்கிறதாக ஒரு வசனம் இருக்கிறது. அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கவனிங்க அந்த வசனத்தை. மேலும் மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? மரித்தவர்களுக்காக ஏன் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வரும். என்னப்பா மரிச்சவங்களுக்காக ஞானஸ்நானம் எடுக்கிறாங்களா? இத ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை ஆதரிக்கிறவர்களா இருப்பாங்க. செத்து போனவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க, செத்து போனவங்க கிட்ட இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, அவங்கள நோக்கி மரித்து போனவங்க கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்வாங்க. அதுல இருந்து பைபிள்ல சில வசனங்களை எடுத்து காமிப்பாங்க. நல்லா கவனிங்க, பவுலடிகள் ஜீவனோடு இருக்க போது மற்ற விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறார். இப்ப நம்ம வாழ்க்கையிலும் கூட நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்க எனக்காக ஜெபிப்பீங்க. இது இயல்பான ஒரு விஷயம். ஆனா நான் மரிச்சிட்டேன்னா உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? உங்க எல்லாருக்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஜெபிக்கிறார். அவர் நமக்காக எப்போதும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அப்ப உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியர் உங்களுக்கு இருக்கும் பொழுது மற்றவங்க மரிச்சு போனவங்க எதுக்கு உங்ககிட்ட உங்களுக்காக ஜெபம் பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய ஜெபம் அந்த அளவுக்கு ஜீசஸ் கிரைஸ்டுடைய ஜெபத்தை விட வேல்யூபிளா இருக்குமா? அப்ப அவங்களுக்கு வேற வேலை இருக்கு, அவங்க இளைப்பாறுதலுக்குள்ள போறாங்கன்னு வசனம் சொல்லுது. உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிறாதீங்க. வேத வசனம் தெளிவாக சொல்லுது, மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஓய்ந்திருப்பார்கள். அப்ப யாரெல்லாம் தேவனுக்குள்ள மரிச்சாங்களோ, புனிதர்கள் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாரும், அது மரியாளாக இருக்கட்டும், பவுலடிகளா இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், அல்லது மற்ற அதற்கு பின்பு வந்த எல்லா பரிசுத்தவான்களும் மரித்தார்கள். அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஓய்ந்து இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க. அவங்க உட்கார்ந்துகிட்டு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு தேவன் நன்மையை கொடுக்கிறார் என்று நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக தேவனே ஜெபிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறார். அதனால மரிச்சவங்க ஜெபிப்பாங்க. மரித்தவர்களுக்காக ஒரு கல்லறை திருநாள் நடத்தி அவங்கள புனிதப்படுத்தி பரலோகத்துக்கு போறல இடையில ஒரு ஸ்தலம் இருக்கும், உத்தரிப்பு ஸ்தலம். அங்கிருந்து அவங்கள பரலோகத்துக்கு கடத்தி விடணும்னா நாம இதை எங்கேயும் ஏதோ சடங்கு செஞ்சு அவங்கள கடத்தி விடணும். அப்படியெல்லாம் இங்க யாரையும் கடத்த முடியாது. அப்ப இந்த வாழ்க்கையில யாருமே பரிசுத்தமா வாழணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க எல்லாரும் உத்தரிப்பு தளத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு சடங்கை செஞ்சு நம்ம மேல அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுற மாதிரி ஆகி போயிடும். இது எல்லாம் ஒரு மூட பழக்க வழக்கங்கள். இந்த மாதிரி மூட பழக்கங்கள் பல்வேறு காலகட்டங்களிலே கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் இருந்துச்சு. அன்னைக்கு யூதர்களுடைய முறைமையிலையும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வசனம் பாத்தீங்கன்னா போகன் அப்படிங்கிற ஒரு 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 குரூப்ல என்ன செய்யறாங்கன்னா, மரித்தவர்களுக்காக இவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். செத்து போனவங்களுக்காக, அதாவது செத்து போனவங்களுக்காக ஒரு சுத்திகரிப்பை செஞ்சாங்க, அவங்க எடுத்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை பவுல் சுட்டிக்காட்டி மரித்தோர் உயிர்த்தெழுதலை குறித்து நிரூபிக்க இந்த காரியத்தை பவுலடிகள் சுட்டி காட்டுகிறார். இந்த இடத்துல நல்லா கவனிங்க, பவுலடிகள் மரித்தவர்களுக்காக நம்ம ஞானஸ்நானம் பெறணும் அப்படின்னு வலியுறுத்தல, அதை நமக்கு ஊக்கப்படுத்தவும் இல்லை, அதுக்கு நமக்கு போதனையாவும் போதிக்கல. ஆனா யூதர்கள் மத்தியிலே இப்படி ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு குரூப் இருந்துச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாங்க, யூதர்கள்ட்ட ஞானஸ்நானம், இப்ப ஞானஸ்நானம்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த ஞானஸ்நானங்கிறது தமிழ்ல தான் ஞான ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு சொல்ல உச்சரிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அந்த எபிரேய கிரேக்கு மொழிபெயர்ப்புல வெறும் ஸ்நானம்னு மட்டும்தான் எழுதியிருக்குது. அவங்க கிட்ட இருக்கிற அந்த எபிரேய சொல்லிலிருந்து நீங்க எதை எடுத்தீங்கன்னா வெறும் மூழ்குதல், வெறும் குளித்தல், இந்த மாதிரி தான் அதுல இருக்குது. அப்ப இந்த ஸ்நானம்ங்கிற அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா யூதர்கள்ட்ட எல்லாருக்கிட்ட இருந்த ஒரு சடங்கு முறை தான். அதை பழைய ஏற்பாட்டுல சுத்திகரிப்பு என்று பார்க்கிறோம். பரிசுத்தம் செய்தார்கள், சுத்திகரிப்பு செய்தார்கள். இயேசு கிறிஸ்து கூட, ஆண்டவர் கூட வந்து யோசுவா கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார். அப்ப இன்றைக்கு பரிசுத்தம் செய்து கொள்ளுதல்னா என்ன அர்த்தம்? பல இடங்களிலே பழைய ஏற்பாட்டிலே உங்களை பரிசுத்தம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சொல்லுக்கான சரியான விளக்கம் என்னன்னா, இருதயத்தில் சுத்தமாகிறதுன்னு ஒரு அர்த்தம் இருந்தாலும் அவங்க வெளிப்புறமாக குளித்து தங்களை சுத்தப்படுத்தி தங்கள் துணிகளை தோய்த்தெடுப்பதை தான் பரிசுத்தப்படுத்துது அப்படின்னு பாக்குறோம். அதைத்தான் ஸ்நானம், ஞானஸ்நானங்கிற சொல்லும் அதே சொல்லுதான். அப்ப பழைய ஏற்பாட்டு முழுக்கவுமே ஞானஸ்நானங்கிறது அவங்களுடைய கலாச்சாரமாக, அவர்களுடைய ஒரு மரபாக, அவருடைய ஒரு நம்பிக்கையாக, அவர்கள் பாரம்பரியமாக செய்து கொண்ட ஒன்றுதான் ஞானஸ்நானம். புதிய ஏற்பாட்டில் வரும்போது தனித்துவமான சொல்லாக அதை ஞானஸ்நானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஒழிய, பழைய ஏற்பாடு முழுவதும் இது ஞானஸ்நானம்ங்கிற விஷயம் எல்லா காலகட்டத்திலும் இருந்ததுதான். ஒரு தீர்க்கதரிசி வந்தாருன்னா ஜனங்களுடைய பாவத்திலிருந்து அவங்களை விடுதலையாக்கி கர்த்தரிடத்துல திரும்பணும்னா அவங்க பரிசுத்தப்படுத்தி, அதாவது அவங்களை சுத்தப்படுத்தி, தண்ணீரிலே தோய்த்து அவங்களை சுத்தப்படுத்தி தான் வருவாங்க. இது வந்து அவங்களுடைய நடைமுறை விஷயம், யூதர்களுடைய நடைமுறை வாழ்வியல் இது. அதை குறித்து தான் இயேசு கிறிஸ்து பேசும்போது நீங்க சட்டிகளையும் பானைகளையும் எல்லாத்தையும் சுத்தம் பண்றீங்க, ஆனா உங்க இருதயத்தை சுத்தம் பண்ணாம போயிட்டீங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் என்ன விஷயம்னா, அவர்களுக்குள்ள இந்த ஸ்நானம் என்கிற ஒன்று எப்போதுமே இருந்ததுதான். பைபிள்ல, அதாவது எபிரேய கிரேக்க பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல இருக்கிற அந்த சொல்லும் ஸ்நானம் தான் வருதே ஒழிய ஞானஸ்நானம் வரல. நமக்கு புரிதலுக்காக மொழிபெயர்ப்பாளர்கள் தமிழிலே நமக்கு மொழிபெயர்க்கும் போது அதை ஞான ஸ்நானம் அப்படிங்கிற சொல்ல கொடுத்திருக்கிறாங்க ஒழிய, ஆனா எல்லாமே இந்த குளித்தலையோ மூழ்குதலையோ சுத்தப்படுத்துதலையோ பரிசுத்தப்படுத்துதலையோ குறிப்பிடுகிற சொல்லாகவே இருக்கிறது. நம்ம நல்லா கவனிங்க, இந்த இடத்துல யூதர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் உயிர்த்தெழுதலை நம்பி செத்தவர்களுக்காக கூட ஞானஸ்நானம் எடுக்கிற ஒரு குரூப் அவங்களுக்குள்ள இருக்குது. இப்படி பலதரப்ப குரூப் இருந்துச்சு. அவங்களே நம்ம பார்க்கிறோம், பரிசேயர்னு ஒரு தனி குரூப். இந்த பழைய ஏற்பாட்டு வேதாகமத்தான் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்கள உயிர்த்தெழுதலை நம்பக்கூடிய ஒரு குரூப் இருக்கு, உயிர்த்தெழுதலை நம்பாத ஒரு குரூப் இருக்கு, தேவதூதர்கள் இருக்கென்று நம்புகிறவர்கள் குரூப் இருக்கு, தேவதூதர்களே இல்லை அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு. இப்படி பலதரப்பட்ட குரூப் இருக்குது. அன்னைக்கு யோவான் ஸ்நானன் கூட இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான குரூப்ல தான் அவர் வனாந்தரத்திலே வளர்ந்து வேதாகமந்தங்கள்லாம் கற்றுக்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட உலகத்தை விட்டு ஒரு தனித்து பிரிந்த ஒரு வாழ்க்கையில தான் யோவான் ஸ்நானன் இருந்தாராம். எப்படி இயேசு கிறிஸ்து 30 வயது வரைக்கும் அவருடைய வாழ்வியல்ல நமக்கு வேதாகமம் காண்பிக்கலையோ, அதே போல யோவான் ஸ்நானனுடைய அந்த 29 அல்லது 30 வயது வரைக்கும் அவரு எப்படியெல்லாம் வாழ்ந்தார் அப்படின்னு வேதத்துல இல்லை. திடீரென்று யோவான் ஸ்நானன் வருகிறார், வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் போல அவர் என்ன செய்யறார், கர்த்தருக்குடைய பாதையை ஆயத்தப்படுத்துகிற விஷயத்தான் பார்க்கிறோம். அப்ப இந்த இடைப்பட்ட காலத்திலே அந்த யூதர்களுடைய ஒரு தனித்துவமான குரூப்ல இருந்துதான் வளர்ந்து என்ன செய்யறாரு, யோவான் ஸ்நானன் வந்து இங்க பிரசங்கிக்கிறார். இப்ப யோவான் ஸ்நானனும் ஞானஸ்நானம் கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அப்ப இவங்க அந்த கலாச்சாரத்துல தொடர்ந்து இப்படி ஒரு தீர்க்கதரிசி எழும்பி வந்து ஜனங்களை கர்த்தர் பக்க திருப்பும் போது அவங்க ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். இது அவங்களுடைய மரபாக தொடர்ச்சியாக வந்த ஒரு விஷயம்தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்படி ஒரு குரூப் என்ன விசுவாசம் வச்சிருந்தாங்கன்னா, செத்தவர்களுக்காகவும் நம்ம ஞானஸ்நானம் எடுத்து அப்படி ஒண்ணு வைப்போம், அப்படி ஒரு விஷயத்தை பண்ணி வைப்போம் அப்படின்னு அப்படி ஒரு நம்பிக்கையோடு கூட அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அவங்களும் கிறிஸ்தவர்கள் என்று அறியப்பட்டாலும் கூட அவங்களுடைய நம்பிக்கையெல்லாம் பாருங்களேன், வேதாகமத்துக்கு ரொம்பவும் புறம்பான ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அவங்க உட்காந்து ஜெபமாலை உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாரும் ஜெபிக்கணும், ஆனா ஜெபமாலை உருட்டுறல எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்க? யோசிச்சு பாருங்க. கடவுளை நாம் சுமக்கிறோம், ஆனா கடவுளை சப்பரத்துல வச்சு அவங்க என்ன செய்வாங்க, ஊர்வலமாக அதை எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்க? சோ இந்த மாதிரி நம்ம நம்பிக்கைக்குள்ளேயே இந்த வேதாகமத்தை வைத்து வந்த நம்பிக்கைகளுக்குள்ளேயே பல தவறான நம்பிக்கைகள் வச்சிருந்தது போல அன்றைய யூதர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு தவறான நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா அவங்க உயிர்த்தெழுதலை நம்பினார்கள். அதனால இந்த இடத்துல பவுல் சொல்லக்கூடிய கரு என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிர்த்தெழுதலை ஸ்தாபிக்கும்படி, உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லுகிற சில கூட்டத்துக்கு உயிர்த்தெழுதலை குறித்து ஆணித்தரமாக அவர்களுக்கு நம்ப பண்ணும்படி இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை எடுத்து பவுலடிகள் பேசுகிறாரே ஒழிய, மரித்தவர்களுக்காக நாம் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்றோ அதை ஊக்கப்படுத்தி நமக்காக எங்கேயுமே போதிக்கல. சமகாலத்துல நடக்கிற சில விஷயங்களை நம்முடைய ஆதாரத்துக்காக அதை எடுத்து ஓமைகளாக நம்ம காட்டுவோம். அப்படிதான் பவுலடிகள் இந்த இடத்துல அப்படி அந்த ஞானஸ்நானத்தை குறித்து பேசுகிறாரே ஒழிய மற்ற விஷயங்கள் அல்ல. புரிஞ்சுக்கிறோம் நம்புறேன். வேதத்தை தெளிவா வாசிங்க. சில நேரங்கள்ல சில கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு வேதத்துக்குள்ள நம்ம தேட முடியாது. சில நேரங்களில் சில சரித்திர குறிப்புகள், வரலாற்று குறிப்புகள், யூதருடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய கலாச்சாரங்களையும் கொஞ்சம் படிச்சா மட்டும்தான் சில சத்தியங்கள் நமக்கு சரியாக புலப்படும். அதிலே ஒரு சத்தியம்தான் இந்த சத்தியம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து சகல சத்தியத்துக்குள் நடத்துவாராக. God bless you.